Hi friends, welcome to Ananthi Pandiyan channel. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பேக் வாங்கி நாலஞ்சு வருஷம் ஆனாலுமே நாலஞ்சு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஹேண்டில் வந்து ஒர்க்கே ஆகல பாருங்கள். தேங்காய் எண்ணெய் போட்டு ஊற வச்சு பார்த்துட்டேன், எதுக்குமே அந்த கைப்பிடி வந்து அசரல. சரின்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, போகிற வழியில் தூக்கி போட முடியாதுன்ட்டு அப்படியே குனிஞ்ச மாதிரியே அந்த கைப்பிடியை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போயிட்டேன். ஆனால் இழுத்துட்டு போனதே என்னவோ கையெல்லாம் ரொம்ப வலி. பேகு குவாலிட்டியாக இருக்குது, தூக்கி போட மனசு இல்லை. இதுக்கு ஏதாச்சும் சூப்பர் ஐடியா பண்ணலாமேன்ட்டு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கயிறு வந்து நம்ம ஷார்ட்ஸு பசங்க போடுவாங்களே அந்த ட்ரௌசரில் இருந்ததை தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா குவாலிட்டியாக ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ரெண்டு மடிப்பாக மடித்து அந்த கைப்பிடி உள்ளே விட்டுட்டு அந்த முனிச்சி பகுதி அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த கைப்பிடி உள்ளுக்கு அப்படியே உள்ளே நகர்த்தி விட்டுட்டேன். பார்க்க நல்லா நீட்டாக இருந்தது. ரயில்வே ஸ்டேஷனில் இந்த மாதிரி கட்டி நான் இழுத்துட்டு வரேன். ஆனால் நிறைய பேர் நம்மளை பார்த்தாங்க. அவங்க பார்த்தா நமக்கு என்ன, நமக்கு நம்ம வேலை தான் முக்கியன்ட்டு நான் அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். எங்கள் பிள்ளைங்க கூட அசிங்கமாக இருக்குமா, ஏம்மா இப்படி மானத்தை வாங்குறேன்னாங்க. யார் பார்த்தா நமக்கு என்ன பாப்பா, நமக்கு காரியம் தானே முக்கியம், சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், நமக்கு என்ன வேலைக்கு போனோமோ நம்ம வேலை ஆகணும் அப்படின்ட்டு நான் எதுவும் கேர் பண்ணல. அப்படியே இழுத்துட்டு அப்படியே ஊர் வந்து பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் என்ன என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஏரியா ரொம்ப சூப்பரான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த ஃப்ரூட்ஸில் கவர் போட்டு வரும் பாருங்கள். இந்த கவர் எதுக்கு ஃப்ரூட்ஸில் கவர் பண்ணி வராங்கன்னா பழம் வந்து ஒன்றோட ஒன்று டேமேஜ் ஆகாத இருக்கிறதுக்கு தான் போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எதுக்குன்னு தெரியல. அந்த கவரை வந்து நான் ஆயில் கேனில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆயில் can எப்போதுமே கை வந்து வழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வழுக்காத இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கவர் நிறைய யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இந்த பழத்துலேருந்து இந்த கவரை தூக்கி போடாதீங்க. நம்ம பாத்திரம் விளக்குற சிங்கு, டைல்ஸு, வாஷ் பேஷனு, பாத்ரூமு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா அழுக்கு தேய்ச்சி நல்லா கழுவுனீங்கன்னா நல்லா வளவளப்பாக நல்லா போகும். தூக்கி போடாத இனிமேல் இந்த கவரை எடுத்து வைங்க. நிறைய யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை கண்ணாடி பவுலு, கிளாஸ் எங்கேயாச்சும் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதில் கவர் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒன்றோட ஒன்று உடையாத சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நான் பாருங்கள் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி கழுவும் போது நல்லா பளிச்சுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். சும்மா நான் உங்களுக்கு ரஃப்பாக செஞ்சு காட்டுறேன், இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலான்னு. எங்கள் வீட்டில் நான் சமைக்கிற சமையலே இந்த தயிர் சாதம் மட்டும்தான் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாதம். என்ன சாப்பாடு பாப்பா வேணும் அப்படின்னு கேட்டால், அம்மா உங்கள் கையால் தயிர் சாதம் தான்மா டேஸ்ட்டாக இருக்கும் செய்யுங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி தயிர் சாதத்தில் நான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. என்னன்னு வாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கொழைய நல்லா சாதத்தை வச்சுன்னா ரெண்டு கிளாஸ் எப்போதும் தண்ணி வச்சிங்கன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் வச்சு நாலஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா சாதம் கொழைய வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் பால் தண்ணியாக நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பட்டர், இங்கே பாருங்கள், மொத்தமாக பட்டர் வாங்கி நீங்கள் கட் பண்ணி போட கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் இருக்குது. அதில் ஒரு பீஸ் அளவு நம்ம பட்டர் போட்டு நல்லா மசிச்சுட்டுட்டு எப்போதும் போல் நீங்கள் தாளிக்கிறது தாளித்து செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக மதியம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு சூப்பர் ஐடியா ஃப்ரெண்ட்ஸ், மாவு மறந்து வெளியிலேயே வச்சுட்டேன். ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ரொம்ப புளிச்சிடுச்சு பாருங்கள். இதை வந்து செடியிலையும் நம்ம ஊற்றலாம். ஏதாவது செடியில் நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றி கொண்டு செடியில் ஊற்றிடலாம். நான் வந்து இந்த பாத்திரம் விளக்குற தொட்டிலாம் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம அப்ளை பண்ணி ஊற வச்சு தேய்ச்சி கழுவினோம்னா நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு இருக்கும். புளிச்ச மாவு காஞ்சி போன லெமன்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் கிடக்கும் பாருங்கள், தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதையும் மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த மாவில் ஊற்றி வடிகட்டிக்கோங்க. இல்லை டேரெக்டாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து அரைச்சி தான் ஊற்றி வடிகட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாவு லெமனு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் என்னோடய பாத்திரம் விளக்குற சிங்கு ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு. சுற்றி சுண்ணாம்பு தண்ணி பிடிச்சிருக்கிறதுனால ஒரு நாள் ஆசிட் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டேன். அந்த ஆசிட் அப்படியே மேலேருந்து அப்படியே அந்த சிங் ஃபுல்லாக ஒழுகுன இடம்லாம் அந்த மாதிரி பிளாக் ஆகிடுச்சி. சரி, அதை ஒன்றும் பண்ண முடியல. நான் என்னென்னவோ பண்ணி பார்த்தேன், எதுவுமே போகலை. ஆனால் இந்த மாதிரி புளிச்ச மாவு அடிக்கடி நீங்கள் அப்ளை பண்ணி தேய்ச்சி கழுவுங்க, நல்லா பள பளன்னு உங்கள் பாத்திரம் விளக்குற தொட்டி செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அந்த புளிச்ச மாவில் பாருங்கள், அந்த பித்தளை சொம்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுற பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இந்த பித்தளை பொருள்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஏன் என் சொம்பு கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த மஞ்சள் கயிறு சுற்றினதை ரொம்ப நாள் நான் எடுக்காத விட்டுட்டேன், அது அப்படியே பிடிச்சிருச்சு. கொஞ்சம் விளக்க விளக்க போயிடும் அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், முன்ன இருந்ததுக்கும் இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு இந்த சொம்பு இருக்குன்னு. இந்த மாதிரி புளிச்ச மாவில் இந்த மாதிரி பாத்திரம் கூட நீங்கள் விளக்கலாம். இப்போ வாங்க, தொட்டி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் அந்த ஸ்க்ரப்பர் தான், அந்த பழத்துக்கு மேலே கவர் போடுவாங்க பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பர் வந்து நான் எப்போதுமே எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி பா பாத்ரூமு இதெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்காகவே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துல தேய்க்கணும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த நார் வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த கவரை இனிமேல் எடுத்து வைங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நாளாக தூக்கி போட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இனிமேல் தூக்கி போடாத இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி பாருங்கள், பாத்திரம் விளக்குற சிங்கு எவ்வளோ பளபளன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு. உங்களுது ஏன் சிஸ்டர் புதுசு மாதிரி இல்லையேன்னு கேட்காதீங்க. நான் அதுக்கான ரீசனை ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். எனக்கு ரெண்டும் பாப்பா தான். அதுக்கு ஹேர் ஆயில் நானே தான் வீட்டில் ரெடி பண்ணுவேன். என்னென்ன போட்டிருக்கேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். காஞ்ச ரோஸு, காஞ்ச நெல்லிக்காய், கருவேலம்பட்டை, செம்பருத்தி, ரோஸ்மெரி, வெந்தயம், கருவேப்பிலை பொடி, இதெல்லாம் அரை லிட்ரு எண்ணெய்க்கு வெற்றி வேறு இதெல்லாம் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு அடுப்பில் இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஆயில் வந்து அரை லிட்ரு ஊற்றிருக்கேன். இது வந்து ரோஸ்மேரி. இந்த மாதிரி எல்லாத்தையுமே உங்கள் ஆயில் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இதை போய் காசு ரொம்ப, அதுவும் ஹேர் ஆயில் நல்லா பிள்ளைங்களுக்கு வளரும் வளருன்னு ஊர்பட்ட ரேட்டு விற்கிறாங்க. தயவுசெய்து அவ்வளோ ரேட்லாம் போட்டு வாங்காதீங்க. நாட்டு மருந்து கடையில் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு நூறுரூபா தான் வரும். அரை லிட்ரு எண்ணெய் வாங்கி நீங்களே ரெடி பண்ணிடலாம்.
வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து அரை லிட்டர் எண்ணெயும் உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் வரும். வெற்றி வேறு கட் பண்ணி போட்டிருக்கலாம். பாப்பா அப்படியே போட்டால், அம்மா நான் வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறேன் ரெடி பண்ணால், இரு பாப்பா வீடியோ எடுக்கணும், இந்த டைமாவது வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு நிறைய டைம் எடுக்கலாம், இந்த டைம் எடுத்தே ஆகணும்னு அவசரமாக ஃபோன் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாப்பா எல்லாத்தையும் போட்டுட்டா. ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, இது வந்து சாப்பிட்றதுக்கு நான் காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், அதுவே போடுறமா சரி போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுருந்து அதுக்கப்புறம் தலையை நல்லா வாஷ் பண்ணுங்கள். முடி நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். அது மாதிரி அரிசி கழனி தண்ணியை கூட நீங்கள் அப்ளை பண்ணி ஊற வச்சு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா முடி கொட்டாத நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். வீடியோ ஒரே வாசனை தான், செம்ம வாசனையாக இருக்குது. அதில் ரெண்டு ஸ்பூன் என்ன விடுறேன்னா விளக்கெண்ணெய் விடுறேன். இதுதான் இந்த எண்ணெயோட சீக்ரெட்டு. ஒரு அரை லிட்டருக்கு ஒரு ஐம்பது மில்லி அளவு நீங்கள் விளக்கெண்ணெய் விட்டால் போதும். பாருங்கள், நல்லா நைட்டு ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. அடுத்த நாள் வடிகட்டி எடுத்துட்டேன். இதை போய் இரநூறுபா முந்நூறுபான்னு வாங்க தேவையில்லை. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை தான், நம்மளே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எப்போதும் போல் குளிச்சிட்டிங்கன்னா சூப்பராக உங்கள் ஹேர் இருக்கும். வாரத்தில் ரெண்டு டைம் இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பொழுதுமே வந்து ரேஷன் கடை உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அதிலே தான் நம்ம தூள் உப்புமே நான் ரெடி பண்ணிப்பேன். எப்படி நான் தூள் உப்பு ரெடி பண்ணுறேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். எப்பொழுதுமே பாக்கெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி கொட்டும்போது கொஞ்சம் ஈர நைப்பாக அப்படியே கொஞ்சம் மாதிரி கொச கொசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொட்டி வெயிலில் காய வச்சுருங்க. பாருங்கள், உப்பு நல்லா காஞ்சிடுச்சு. ஈவினிங் டைமில் எடுத்திங்கன்னா நல்லா காஞ்சி போய் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி டைமில் மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சிடலாம். நான் எப்போதுமே தூள் உப்பு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணுவேன். கடையில் வாங்க மாட்டேன். கடையில் வந்து நல்லா கலராக வெள்ளையாக இருக்கிறதுக்கு ஏதோ கெமிக்கல்லாம் மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ரேஷன் கடை உப்பில் வந்து அயோடின் இருக்கிறதுனால நான் எப்பொழுதும் ரேஷன் கடை உப்பு வாங்கி தூள் உப்பும் இப்படி தான் நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். நல்லா மிக்சியில் அரைச்சி பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சீக்ரெட் தான் சொல்கிறேன். வெங்காயம், மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடுங்க. கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு நிறைய பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இதான் சீக்ரெட்டு. எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிடணும். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், இஞ்சி ஒரு பீஸ் போட்டு நல்லா அரைச்சிட்டு வேக வச்ச நம்ம உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியும் போட்டு இந்த அரைச்ச விழுதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா கிரேவியாக நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம டூ இன் ஒன்னாக கூட யூஸ் பண்ணலாம். மசாலா தோசையாக கூட தோசை மேலே அப்ளை பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். தொட்டுக்கவே தேவையில்ல, அப்படியே பிச்சு சாப்பிடுவாங்க. இல்லை தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு நம்ம தொட்டுக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னா மசாலா தோசைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், தோசை மேலே நல்லா அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு மசாலா தோசை மாதிரி சூப்பராக சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.